seerakkin janam ஏழாம் அதிகாரம் பதினேழு முதல் முப்பத்தி ஆறு வரையுள்ள இறை வார்த்தைகள். பணிவையே பெரிதும் நாடு. இறை பற்றில்லாதவர்களுக்கு நெருப்பும் புழுக்களும் தண்டனையாக கிடைக்கும். பணத்துக்காக நண்பரை கைவிடாதே. உண்மையான சகோதரனை ஓபீர் நாட்டு பொன்னுக்காகவும் பண்டம் மாற்றாதே. ஞானமுள்ள நல்ல மனைவியை இழந்து விடாதே. அவளது நன்னயம் பொன்னைவிட உயர்ந்தது. உண்மையுடன் உழைக்கும் உன் அடிமைகளுக்கும் தங்கள் உயிரையே உனக்காக கொடுக்கும் கூலியாள்களுக்கும் எவ்வகை தீங்கும் செய்யாதே. அறிவு கூர்மை கொண்ட அடிமைக்கு அன்பு காட்டு. அவனுக்கு விடுதலை கொடுக்க மறுக்காதே. உன் வீட்டில் விலங்குகள் இருந்தால் அவற்றை கவனித்துக்கொள். அவை உனக்கு பயன் கொடுத்தால் அவற்றை வைத்துக்கொள். உனக்கு பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு நற்பயிற்சி அளி. இளமை முதலே பணிந்திருக்க செய். உனக்கு பெண் பிள்ளைகள் இருந்தால் அவர்களது கற்பில் அக்கறை காட்டு. அவர்களுக்கு மிகுதியாக செல்லம் கொடுக்காதே. உன் மகளுக்கு திருமணம் செய்துவை. உன் தலையாய கடமையை செய்தவன் ஆவாய். அறிவு கூர்மை படைத்தவருக்கே உன் மகளை மணமுடித்து கொடு. உன் உள்ளத்திற்கு ஏற்ற மனைவி உனக்கு இருந்தால் அவளை தள்ளி வைக்காதே. நீ வெறுக்கும் மனைவியை நம்பிவிடாதே. உன் தந்தையை உன் முழு உள்ளத்துடன் மதித்து நட. உன் தாயின் பேறுகால துன்பத்தை மறவாதே. அவர்கள் உன்னை பெற்றெடுத்தார்கள். அதற்கு ஈடாக உன்னால் எதையும் செய்ய முடியாது என்பதை நினைவில் இருத்து. உன் முழு உள்ளத்தோடு ஆண்டவருக்கு அஞ்சு. அவருடைய குருக்களை மதித்து நட. உன்னை உண்டாக்கியவர் மீது உன் முழு வலிமையோடும் அன்பு செலுத்து. அவருடைய திருப்பணியாளர்களை கைவிடாதே. ஆண்டவருக்கு அஞ்சு. குருக்களை பெருமைப்படுத்து. குருக்களுக்குரிய பங்காகிய முதற்கனி, குற்றம் போக்கும் பலி, உழைப்பின் பயன், தூய்மையாக்கும் பலி, தூய பொருட்களின் முதற் பயன் ஆகியவற்றை உனக்கு கட்டளையிட்டுள்ளபடி கொடு. ஏழைகளுக்கு தாராளமாய் கொடு. இதனால் இறை ஆசி முழுமையாக உனக்கு கிடைக்கும். உயிர் வாழ்வோர் அனைவருக்கும் கனிவோடு கொடு. உயிர் நீத்தோர்க்கும் அன்பு காட்ட மறவாதே. அழுவோரை தவிர்க்காதே. புலம்புவாரோடு புலம்பு. நோயாளிகளை சந்திக்க தயங்காதே. இத்தகைய செயல் மற்றவர்களின் அன்பினை உனக்கு பெற்றுத்தரும். எல்லாவற்றிலும் உன் முடிவை நினைவில் கொள். அவ்வாறெனில் ஒருபோதும் நீ பாவம் செய்ய மாட்டாய். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி.